வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். BB9 பட்டையை கிளப்பிட்டு இருக்குன்னே சொல்லலாம். எவ்வளவோ விமர்சனங்கள் இருந்தாலும், எவ்வளவோ கான்ட்ரவர்சிஸ் இருந்தாலும் பிக் பாஸ் 9 பார்த்துட்டு இருக்கவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. பார்க்காதவங்களும் சமூக வலைத்தளங்களை அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதுதான் உண்மை. சரி, நம்ம இந்த வாரம் எலிமினேஷன்லேருந்தே வருவோம். திவாகர் வெளியே போயாச்சு. அந்த நிகழ்ச்சியோட பெரிய தூணுன்னே சொல்லலாம் திவாகர். அதாவது அவர் ரொம்ப கூக்கமாக்கு பண்றாரு, கேனத்தனமா பண்றாரு அப்படின்லாம் நம்ம சொன்னாலும் திவாகர் தான் அங்கே ஹைலைட்டாக இருந்தார். எல்லா கேமராவையும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. விஜய் டிவியும் அவருடைய டிஆர்பியை பயன்படுத்திக்கிட்டாங்க. பட் கிளம்பும் போது, அதான் சண்டே எவிக்ஷன் அப்போ எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ, அதாவது இவ்வளவு நாள் செய்த அவருடைய செய்கை, அதாவது அவர் ரீல் தான் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அந்த ரீல் பண்ணதையே அவமானப்படுத்தி, யார் உங்களுக்கு எவ்வளோ கேமரா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். உடனே அவரும் வெள்ளந்தியா எனக்கு 60 கேமரா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. கடைசி அதையே பயன்படுத்தி அவர் அவமானப்படுத்தி, கேமராலெல்லாம் போய் ரீல் பண்ண தெரியுது, சின்ன குழந்தைய திட்டுற மாதிரி எவ்வளவு திட்ட முடியுமோ, ஒரு மனுஷனை எவ்வளவு டீக்ரேட் பண்ண முடியுமோ டீக்ரேட் பண்ணி வெளியே அமிச்சிட்டாங்க திவாகரை. திவாகர் போகும்போது அவங்களுடைய தங்கச்சி என்று கருதப்படுகிற பாரு சிரிச்சாங்க அப்படின்னு இப்போ சமூக தலைவர்களை வந்துட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்கள்லாம் வந்து அவங்க ரம்யாவை பார்த்து சொல்லுவாங்க, ஏ நம்ம அண்ணன் தான் போறாரு அப்படின்னு. அது சிரிச்ச முகத்தோட சொல்லுவாங்க. அதாவது அந்த நேரம் அவங்களால அதை எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல. அதாவது திவாகரா கனியா அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பா பாரு வந்து கனி தான் போவாங்கன்ற ஒரு கெஸ்ட்ல இருந்திருப்பாங்க. ஆனால் வெளியே சொன்னாங்க திவாகர் தான் போவாங்கன்னு. ஆனால் அந்த கனி போகாதனால அவங்களுடைய அந்த ஃபீலை வெளிப்படுத்த தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க உண்மையாக அழுதாங்க. ஆனால் சமூக வலைத்தளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாரு கிண்டல் பண்ணி பாரு பொய்யா இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்க திவாகர்கிட்ட பேசின டைலாக்கு, திவாகர் போகும்போது அவங்க அழுத அழுகை எல்லாமே உண்மைதான். உண்மையிலேயே வந்து அவங்க அதை ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் அங்கே யாருமே அழலை, யாருமே அழலை இவங்களை தவிர. இவங்க மட்டும்தான் ஃபீல் பண்ணாங்க. மற்றவங்களாம் ரொம்ப சந்தோஷமா, அதுவும் பார்த்தீங்கன்னா கனியும் ரம்யா ஜோவும் சிரிச்சிட்டு இருந்ததை நம்ம ஒரு ஃப்ரேமில் பார்த்தோம். சரி, ஓகே, அதுதான் மனசாட்சியே இல்லை. ஏன்னா பாருக்கு அடிபட்ட போது யாரும் வரல. இப்போ நேரம் அந்த மேட்டருக்கு வந்துடுவோம். இப்போ பாருவை வந்து இவர் தான் இடிச்சாரு அப்படின்ற ஆதாரங்கள் எல்லாமே கிடைச்சிருச்சு. பாருவை கண்ணில் இடித்த வீடியோவை குறும்படமாக போட்டார் இல்லையா, அது எப்படி அவர் அதை ஒளிபரப்புனார்னா, கரெக்டாக பாரு வந்து இடிப்பட்டதை விட்டுட்டு அதுக்கு அடுத்த 2 ரவுண்டு, அதாவது நம்ம சபரி வந்து கண்ணுல இடிச்சதை போடாம அதுக்கப்புறம் உள்ள வீடியோவை போட்டுட்டு சபரி தப்பு பண்ணாரு அப்படின்ற மாதிரி காமிச்சாச்சு. உண்மையிலேயே இப்படியும் வந்து ஊடகங்களால பண்ண முடியுமான்றது ரொம்ப ரொம்பவே ஆச்சரியம். அவர் கண்ணில் இடிச்ச வீடியோவை போடாம அதுக்கப்புறம் அவர் தள்ளி விட்ட வீடியோ மட்டும் போட்டு இவர் ஏன் தள்ளி விட்டாரு, ஏன் காலை மிதிச்சாரு அப்படின்னு அந்த ரூட்டையே மாத்தி, ஏன்னா இவர் கண்ணுல இடிச்சாருன்னா, ஏன்னா இவர் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன, விஜய் சேதுபதி விஜய் டிவில பாதுகாப்பு இருக்கு, நீங்க பாதுகாப்பான இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஸோ அது வந்து வெட்ட வெளிச்சம் ஆயிடும், என்ன வேணாலும் ஆகலாம் விஜய் டிவிக்குள்ள வந்தா அப்படின்னு மக்கள் நினைச்சிருவாங்கன்ட்டு அதை போடாம அந்த வீடியோ, அதாவது இவர் காலால் இடிச்ச வீடியோ சர்வசாதாரணமா எல்லா இன்ஸ்டா தளங்களையும் எல்லா யூடியூப் தளங்களையும் வந்துகிட்டு இருக்கு. ஆனா அதை போடாம அதுக்கப்புறம் அவர் இடிச்சதை மட்டும், காலால மிதிச்சதை மட்டும் போட்டவர் உண்மையிலேயே விஜய் டிவி இந்த விஷயத்துல தப்பு தான் பண்ணிடுச்சு. விஜய் சேதுபதியும் அவருடைய நக்கீரன் குற்றம் குற்றமே அப்படின்றதுல இருந்து நடுவிட்டாருன்னே சொல்லலாம். சரி, ஓகே, அதை பாருக்கு யார் சொல்ல போறாங்கன்னா 70 நாள் கழிச்சு இவங்க எல்லாரும் உள்ள போவாங்க. பொதுவாகவே பிக் பாஸ்ல வந்து ஒரு 70 நாளுக்கு அப்புறம் ஏற்கனவே வெளியே வந்தவங்கலாம் திருப்பி உள்ள போவாங்க. அவங்க சொல்லும் போது தான் உறுதியா நம்ம பாருக்கு தெரியும் இவன் வேணும்ட்டே சபரி பிளான் பண்ணான் அப்படின்ட்டு. ஓகே, இப்ப கனி மேட்ருக்கு வருவோம். போன வாரம் ஒரு பெரிய பரபரப்பு இருந்தது, கனியும் திவாகரும் எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு. அது ஒரு தவறான தகவலாகி அங்க எதுவுமே நடக்கல. கனி வந்து எவிக்ட் ஆகிறதுக்கு அங்க எந்த சூழ்நிலையுமே இல்லை. பட் இருந்தாலும் கனியுடைய முகத்திரைய அழகா கிழிச்சாச்சு. இதுக்கு மேல ஒண்ணுமே சொல்ல முடியாது. எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவமானப்படுத்தியாச்சு. அதே மாதிரி எஃப்ஜேவை ஒரு 10 தடவை கேட்குறாரு. ஆனா நீங்க ஒரு விஷயம் கவனிக்கணும், திவாகரை அப்படி திட்டினவர், நீங்க டாஸ்கை விட்டு போனீங்கன்னு திட்டினவர், எஃப்ஜே அன்னைக்கு ஜெயிலுக்கு போகாம வெளியே படுத்திருந்தாரு. நான் ஜெயிலுக்குலாம் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி அவர் சாப்பாடை கீழே கொட்டினாரு. அதே மாதிரி 2-3 தடவை சில விஷயங்கள் செய்ய மாட்டேன்னு கட்டில போய் படுத்துப்பாரு. அப்புறம் இவங்கெல்லாம் போய் கெஞ்சி கூட்டிட்டு வருவாங்க. இத்தனை நாள் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அதெல்லாம் வான் பண்ணவே இல்லை. ஆனா திவாகரை மட்டும் அந்த டாஸ்கை நீங்க ஏன் பண்ணல, அது தெரியிற வரைக்கும் நான் எந்திரிக்க மாட்டேன்னு செட்டிலே போய் உட்காந்துட்டாரு. ஸோ எஃப்ஜேக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டுற மாதிரி தான் இருக்கு இந்த BB9ல. எஃப்ஜே சும்மா என்னப்பா நீங்க கோவப்படுவியா, இங்க படாத இங்க வந்துருவேன், இது எப்படி இருக்கு? அதாவது அழுகுற குழந்தைய ஏமாத்துற மாதிரி நம்மள மாதிரி நேயர்களை வந்து அவங்க ஏமாத்துறாங்களாம். ஸோ எஃப்ஜேக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி முக்கியமா ரம்யா ஜோக்கு அதிக சப்போர்ட் கொடுக்குறாங்க. ரம்யா ஜோ இன்னும் அவங்க கேமை ஆரம்பிக்கவே இல்லை. எஃப்ஜே எஃப்ஜே வந்து பொதுவாகவே ரொம்பவே செல்லமாக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன குழந்தைய மிரட்டுற மாதிரி சும்மா என்னப்பா இனிமேல் நீ தப்பு செய்வியா, உடனே நீ வெளியே வந்துருவ அப்படின்னு தான் சொல்றாரு தவிர எஃப்ஜேக்கு ஒரு ரெட் கார்டோ ஒரு எல்லோ கார்டோ எஃப்ஜேயை திட்டுறதோ நம்ம திவாகரை வறுத்தெடுத்த மாதிரி அவர் எஃப்ஜேயை வறுத்தெடுக்க மாட்டாரு. ஸோ எஃப்ஜேயை செல்ல பிள்ளையா வச்சிருக்காங்க. அதே ரகம் தான் நம்ம ரம்யா ஜோ. ரம்யா ஜோ இது வரைக்கும் எதையுமே செய்யலை. சமையல் பண்ணும் போதும் அந்த வார்த்தைகள் அடுத்தவங்களை அவமானப்படுத்துறது, எனக்கு எதுவுமே தெரியாது. சப்பாத்தியை சாப்பிட்டாங்களாம், சப்பாத்தியில ஈ விழுந்துருச்சா, அது ஒரு கப்பில் வச்சாங்களாம், மறந்துட்டாங்களாம். இடியாப்பம் 3 இடியாப்பத்தை நம்ம சபரிக்காக வச்சிருந்தாங்களாம், அதை அப்படியே மறந்துட்டாங்களாம். எவ்வளோ ஈஸியா எல்லா விஷயத்தையும் நான் மறந்துட்டேன், எனக்கு பேச தெரியாது, இதெல்லாம் வந்து கேட்கறது இல்லை. இதெல்லாம் அப்படியே அவாய்ட் பண்ணிட்டே போறாங்க. அதாவது நமக்கு பிடிச்சவங்க வந்து கெட்டது செஞ்சா கூட நம்ம ஏத்துக்கிற மாதிரி தான் இப்போ பிக் பாஸ் இருக்கு. திவாகர் அமைச்சது உண்மையிலேயே ஒரு பெரிய பெரிய குறை தான். ஏன்னா திவாகர் வந்து எல்லாத்துக்கும் சண்டை போடுவார். உண்மையிலேயே அவர் இன்னும் ஷோல இருந்தால் பிரச்சனை தான் வரும், நான் அதை ஏத்துக்கிறேன். ஆனா கொஞ்சம் லேட்டா அமைச்சிருக்கலாம், இல்லை அவர் அழகா செலிப்ரேட் பண்ணி அமைச்சிருக்கலாம். எப்படி வந்து நம்ம பிரவீனை வந்து செலிப்ரேட் பண்ணி அமைச்சாரோ, ஆதிரை அவ்வளோ தப்பு பண்ணா கூட ஆதிரையை பாராட்டி அமைச்சாரோ, அந்த மாதிரி இவங்க அமைச்சிருக்கலாம். ஆனா திவாகரை மட்டும் வச்சு வச்சு வாங்கிட்டாங்க. நமக்கு தெரிந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவாகர் வந்து பல ரகசியங்களை வெளிப்படுத்திடுவாரு. ஏன்னா அவர் ஆதிரையும் எஃப்ஜேயும் ஒன்னா இருந்தது, அவங்க வந்து அந்த சில்மிஷங்களை சொல்லிட்டாரு ஒன்று. ரெண்டாவது, திருப்பியும் வந்து கமருதீனை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. எந்த உண்மைகளும் சொல்லிட்டாரு. கனியை வந்து எஃப்ஜே கட்டி பிடிச்சாருன்றதையும் ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ இவர் விட்டா கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா நான் இரவு நேரங்களில் திவாகரை பத்தி புரணி பேசுறாங்க எல்லாரும் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. அது டீட்டெயிலாக போனால் பல விஷயங்கள் வெளியே வரும்னு சொல்லிட்டு தான் திவாகரை வெளியே அமிச்சதா நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. சரி, திவாகர் போயிட்டாரு. பாரு தனித்து விளையாடுவாங்கன்னு பார்த்து, அதாவது விளையாடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு குழப்பம்லாம் இருந்தது. ஆனால் அவங்க அவங்க கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம்னா, திவாகரும் பாருவும் பிரிந்தால் ஒரு பெரிய ஒரு வெற்றிடம் ஏற்படும் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பாரு அழகாவே டேக்கிள் பண்ணிட்டு இருக்காங்க, அழகாவே கொண்டு போயிட்டு இருக்காங்க ஷோவை. அடுத்த கட்டத்துக்கு அவங்களும் நகர்ந்துட்டு தான் இருக்காங்க. அதனால பாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் அந்த கண்ணில் இன்னும் வடு இருக்கு. அந்த வடுக்கு பதில் சொல்லி ஆகணும். சபரியை ஜெயிக்க வச்சாங்கன்னா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா விஜய் டிவி வந்து எப்படின்னா அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்ற மாதிரி தான் தெரியுது. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், வினோத் காம்போ, வினோத் அண்ட் திவாகர். அவர் கிளம்பும் போது காலைல ஷூ லேஸ் போடுறதும், என்னால் ஐயோ இப்படி ஆயிடுச்சே, நீங்கள் நிறைய படங்கள் நடிப்பீங்க அப்படின்னு வாழ்த்துனதும், நிறைய சமூக வலைத்தளங்கள்ல அவர் ஏதோ பெரிய உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படின்னு பாட்டெல்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அங்க நடந்தது என்ன? திவாகரை ப்ரொவோக் பண்ணது யாரு? வினோத் மட்டும்தான். வினோத் மட்டும்தான் ப்ரொவோக் பண்ணிக்கிட்டே இருந்தார். கானா வினோத் ஒரு நொடி கூட வாழ விடல, அந்த மனுஷனை படுக்க விடலை, உட்கார விடலை, ஒரு விஷயத்த பேச விடலை. மூஞ்சிக்கிட்ட போய் கையை நீட்டி கையை நீட்டி கையை நீட்டி கையை நீட்டி, நீ வந்து பைத்தியக்காரன், நீ வந்து அறிவில்லாதவன், நீ வந்து படிக்கவே இல்லையே, உனக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் எப்படி கொடுத்தாங்க, நீ உன் ஊருக்கே போ, நீ ஆமை, நீ வந்து என்னெல்லாம் கேவலமா பேச முடியுமோ. ஆனா வினோத் சொன்ன ஒரே ஒரு வினோத் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் மறந்துட்டு திவாகர் சொன்ன என்ன வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கறிச்சட்டியில வடை சாப்பிட்டு அப்படின்ற ஒரே ஒரு மேட்டர் தான் எடுத்தாரு. அது கூட அவரை சொல்லலை, கறிச்சட்டியில வடையை சாப்பிட்ட அப்படின்னு இவரு இவருடைய நிறத்தை கிண்டல் பண்ணும்போது அவர் அவர் நிறத்தை கிண்டல் பண்ணார். இப்ப நம்ம ஒருத்தரை அடிக்கிறோம், அடி வாங்கிக்கோ அப்படின்னா அது எப்படி அர்த்தம்? அடிக்கும் போது நம்ம அந்த அடியை தடுப்போம் இல்லையா, இல்லை அவங்கள அடிப்போம். இதுதான் இயற்கை. இதுதான் பிக் பாஸே சொல்றது. நம்ம விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு? தைரியமா இருங்க, ஓப்பன் அப் ஆகுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ பேசுங்க. அப்போ ஒருத்தன் அடிக்கும் போது நான் அடி வாங்கிட்டா எனக்கு அதுவும் மைனஸ் தானே பிக் பாஸ் ஷோல. அதை தான் அவர் வெளிப்படுத்தினார், எதிர்ப்பா வெளிப்படுத்தினார். ஆனால் அவரை வச்சு ஒரு வழி பண்ணிட்டாங்க. ஏதோ வந்து அவர் திறமையே இல்லாத மாதிரி ஒரு மனுஷனை கொண்டு போயிட்டாங்க. இதுல வேற வினோத் தியாகி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. வினோத் மட்டுமே திவாகர் வெளியே போனதுக்கு காரணம், வேற யாருமே கிடையாது. ஆனா இதை எந்த சமூக வலைதளத்திலையும் யாருமே பதிவு பண்ணல, நம்ம தான் பதிவு பண்றோம். நீங்களே பார்க்கலாம், முதல் நாள்ல இருந்து 42 நாள் வரைக்கும் அவரை வம்பிழுத்தது வேற யாருமே கிடையாது, வினோத் மட்டும்தான். வம்பிழுத்தது எதுக்கு? அவர் வெளியே போகணும், வெளியே போயிட்டாரு. ஆனா வெளியே போனவர் நடிச்சாரு. அந்த நடிப்பை கூட நம்ம மக்கள் நெட்டிசன்ஸ்கள் எப்படி ஏத்துக்கிறாங்க? உடனே வினோத் ரொம்ப நல்லவர் மாதிரி, வினோத் தான் வின்னராக போறாருன்னு பேசிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி ஏத்துக்கிறது? மனசு கஷ்டமா தான் இருக்கு. ரைட், ஓகே, சரிங்க. இப்போ ஒயில்டு கார்டு கண்டென்சன்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமித் பார்கவ் அவர் வந்து நம்ம மற்ற 3 பேர், அதாவது பிரஜனா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், அவங்க அளவுக்கு ஸ்ட்ராங்கே கிடையாது. ஏன்னா அந்த பாரு வந்து ஷூல அவன் மிதிக்கும் போது நீ ஷூ போட்டு வர வேண்டியதானே, ஒரு சின்ன பாமரன் கூட அப்படி யோசிக்க மாட்டான், ஒரு 7th standard பையன் கூட அப்படி யோசிக்க மாட்டான். காலில் அடிபட்டுருச்சே என்ன சபரி நீங்க காலில் மிதிக்கிறீங்கன்னு சொல்லாம நீயும் ஷூ போட்டிருந்தா, அப்ப ஷூ பாரு போட்டிருந்தா அவர் ஷூவால ஷூவை மிதிக்கலாமா? இது என்ன லாஜிக்கு? ஸோ இதுலயும் அமித் பார்கவ் கீழே விழுந்துட்டாரு, அவருடைய ரேட்டிங் டவுனு. ஸோ இப்போ திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் மற்றும் பாரு, இவங்க 4 பேரும் இப்போ ஒரு கேங்காக தான் இருக்காங்க. அவங்கள கேங் கேங்குன்னு சொல்லிட்டு அவங்க குரூப்பிசம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இப்போ இவங்க குரூப்பிசம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது தேவையான குரூப்பிசம். ஏன்னா இந்த குரூப்பிசம் உடையவும் இல்லை, கனி குரூப்பிசம் உடையவும் இல்லை. ஸோ அதை அப்படியே விட்டுட்டா ஷோ இன்னும் மோசமாக தான் போகும். அதனால இவங்க ஒரு நல்ல முடிவை தான் எடுத்திருக்காங்க. இந்த குரூப்பிசம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது கேமை பத்தி சிந்திக்கிற குரூப்பிசம். அங்கே அப்படி கிடையாது. அந்த டீமுக்கு வந்து பாரு அழியணும், வேற எதுவுமே கிடையாது. பிக் பாஸ் ஷோவே அவங்க மறந்துட்டாங்க. பாரு அணிஞ்சா போதும். ஏன்னா அந்த பாருக்கு அந்த சம்பவம் நடக்கும்போது யாருமே வரல, கமருதீன் உட்பட. ஏன்னா கமருதீன் வந்து யாருடைய மயக்கத்துல இருந்தா நம்ம எல்லாருக்கும் தெரியும், அரோரா மயக்கத்துல இருந்தாரு, அதனால அவரும் வரல. சரி, இந்த பிபி நைனை பத்தி எவ்வளவோ கான்ட்ரவர்சி இருக்கு. அதாவது பிபி நைன்ல யாரு ஜெயிப்பாங்கன்னு நம்ம ஒவ்வொரு வாரமும் சொல்லுவோம். பொதுவா பிக் பாஸ் என்ன சொல்லுவோம், இவர் தான் டைட்டில் வின்னர், அவர் தான் title winner, Vijay TV product, இவர் தான் டைட்டில் வின்னர் கொடுப்பாங்கன்னு. ஆனா இப்ப இங்க இருக்கிறவங்களை யாருக்குமே அந்த தகுதி இல்லையோ அப்படின்ற ஒரு கோபம் நமக்கு இருக்கு. இவர் தான்ப்பா டைட்டில் வின்னர். இப்ப திவாகரை வந்து டைட்டில் வின்னர் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவர் தன்னை திருத்திக்கிட்டா அவர் தான் டைட்டில் வின்னரா வருவாரு அப்படின்னு நம்ம யோசிச்சோம். ஆனா அவரை திருத்தலை, அவரை இழுத்து வெளியே தூக்கி போட்டுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் யாரு? பாருக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பாருமே இதே மாதிரி அவமானப்படுத்தி அனுப்புவாங்களான்ற ஒரு டவுட் இருக்கு. சரி, இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்கறது அரோராவை தான். ஆனா அரோராவை பாராட்டுறாங்க, வான் உலக பாராட்டு பாராட்டுறாங்க. இத்தனை நாள் அரோராவை திட்டினவங்க எல்லாம் பாராட்டுறாங்க. முக்கியமா கலை வந்து வெளியே வந்துட்டு ஃபேட்மேன் சேனல்ல வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது ஒயில்டு கண்டஸ்டன்ஸை அனுப்பும் போது நீங்க அவ்வளோ எவ்வளோ கிழிக்க முடியுமோ கிழிங்க, எவ்வளோ அவமானப்படுத்துமோ கிழிங்க, ஒரு பேப்பரை கிழிக்கிற மாதிரி கிழிங்க, நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு பிக் பாஸ் டீம் அவங்கள வற்புறுத்தி தான் உள்ள அமிச்சதா உண்மையை வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லை, விக்கல்ஸ் விக்ரமை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. Is not normal, அவருடைய மென்டல் ஸ்டேட் வந்து சரியில்லை, அவர் ஒரு குழப்பத்துல இருக்காருன்ற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்காரு கலை. நீங்க அந்த இன்டர்வியூ பார்த்தா, ஃபேட்மேன் இன்டர்வியூ பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ இது நமக்கே ஒரு ஆச்சரியமான தகவல். நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் விக்ரம் ரொம்ப தெளிவா இருக்காருன்னு. ஏதோ தனியா அவரே பேசுறாராம், காலைல எந்திரிச்சு அவரே ஏதோ பேசிக்கிறாராம், அவரே தலையாட்டிக்கிறாராம். அந்த வீடியோ நானும் தான் பார்த்தேன். அப்ப நான் நினைக்கல, கலை சொன்ன பிறகு இவர் கொஞ்சம் மனதுல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு விக்கல்ஸை பத்தி சொல்லியிருக்காரு. ஸோ இனிமேல் அந்த கண்ணத்தோடு நம்ம விக்கல்ஸை பார்க்கும்போது அது நமக்கே புரிய வரும். ஸோ ஏகப்பட்ட பிரச்சனைகள். நந்தினி எப்படி சைக்காலஜிக்கலாக சண்டை போட்டு போனாங்களோ அது மாதிரி விக்கல்ஸும் போக வாய்ப்பு இருக்குன்னு இப்போ எல்லாம் நெட்டிசன்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ எப்படியும் வந்து அடுத்தடுத்த ரவுண்ட்ஸ் எல்லாம் வரப்போகுது. இதுல இவங்க எப்படி நகர்த்துறாங்கன்றதை பொறுத்து தான் இந்த BB9 அடுத்த கட்டம் எப்படி போகுது. ஏன்னா திவாகர் ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்தார், எது சொன்னாலுமே உடனே சண்டை தான். அதனால அவர் போனது கூட நல்லது தான். அவர் வெளி உலகத்துல போய் நல்லா ஜெயிக்கட்டும், நல்லா பாராட்டுகள் பெறட்டும். ஏன்னா அவரால் இங்கே டேக்கிள் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஒரு தனி உலகத்துல தான் இருக்கார், அது உண்மைதான், அதை நம்ம ஏற்றுக்கணும். ஆனா அந்த ஷோவை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிட்டு இருந்தார் இல்லையா? இனிமேல் யார் நடிக்க போறாங்க? விக்கல்ஸ் வந்து ஒரு மூச்சுக்கு 3 தடவை நான் comedy, comedy star, comedy star, நான் காமெடி நல்லா பண்ணுவேன் இவரே சொல்லிக்கிறார். நான் ஒரு காமெடி. ஒருத்தர்கிட்ட பேசும்போதே நீங்க அது, நான் அது, நான் வந்து காமெடி ஸ்டார் இவரே சொல்லிக்கிறாரு. ஆனா இந்த நொடி வரைக்கும் அவர் யாரையுமே சிரிக்க வைக்கல. கோபம் தான் படுறாரு, அவமானப்படுத்த தான் செய்யறாரு. பார்வை என்ன பண்ணாலும் பரவாயில்லன்ற ரீதியில இருக்காரு. பாரு கீழே விழணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல தான் காத்திருக்க மாதிரி இருக்குது. வன்மம் தான் இருக்கு. நம்ம விக்கல்ஸா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு அந்த வன்மத்திலேயே இருக்கிறாங்க. ஸோ அதாவது BB9 நம்ம எதுக்கு வந்தோம்? நம்ம பிள்ளைங்க பாக்குறாங்க, குடும்பம் பாக்குறாங்க, நம்ம ஜெயிக்கணும், அந்த கப்பை வாங்கணும், அந்த ஸ்டேஜில் போய் நிற்கணும், அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளும் எங்கேயுமே வந்தது கிடையாது. அதே மாதிரி இந்த இதுல இருக்க போட்டியாளர்களும் ரொம்ப பெருமையா சொல்றது என்னன்னா, நாங்கள் ஜெயிக்க வரல, கப்பு ஜெயிக்கலாம் வரல. இது என்ன ரீதியான ஒரு தேர்ந்தெடுப்புன்னு தெரியல. பட் இருந்தாலும் இவ்வளவு குறைகள் இருந்தாலும் நமக்கு BB9 எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், விமர்சிச்சுட்டு தான் இருக்கோம். ஒருவேளை அடுத்த வாரம் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக போகுமா? ஏன்னா எஃப்ஜே வந்து இப்போ தலையா இருக்காரு. அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் இந்த BB9 அடுத்த கட்டம் எப்படி நகர போகுதுன்னு பார்க்க போகிறோம். என்ன இருந்தாலும் பிக் பாஸை யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா முதல் சீசன்லேருந்து பார்த்தவங்க இப்போ பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அது மனசுல ஊறிடும் இல்லையா? வெளியே பொய்யா சொல்லிக்கலாம் நான் இந்த பிக் பாஸ் பார்க்கறது இல்லை அப்படின்னு. ஆனால் அவங்க தான் நிறையாவே பார்க்குறாங்க, அதுதான் உண்மை. ஸோ தொடர்ந்து BB9 பற்றி எல்லா அப்டேட்ஸும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். நன்றி, வணக்கம் தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.